நாமக்கலுக்கு போகக்கூடிய முப்பத்தெட்டு சைஸு உள்ள ஜாக்கெட் பேட்டர்ன் தீபாவளிக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. அவங்களுக்காக பேட்டர்ன் போடுறேன். நான் ஊருக்கு போகிறதுனால போட முடியல. நாமக்கல் மாவட்டத்துக்கு போகக்கூடிய நூறுரூவா பேட்டர்ன் கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கப்படும். கோடு போட்டோம். உயரம் பதினாலு, முப்பத்தெட்டு இன்ச்சு பாடி. இது ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. இது மூணு மூணு ஒரு புள்ளி, இது ரெண்டே முக்கால். கழுத்திறக்கம் எட்டு, ஏழே முக்கால் வைக்கிறேன். ரெண்டே முக்கால் ஒரு புள்ளி மட்டும் கூட்டிங்க. லைட்டாக ஒரு புள்ளி மட்டும் கிராஸ் பண்ணிக்கோங்க. உண்டா இறக்கலாம், நாலாக இறக்கலாம். அஞ்சே காலை இறக்குறேன். முப்பத்தெட்டு, ஒம்போதரை ப்ளஸ் ஒரு முக்கால், பத்தே கால். இடுப்பு முப்பத்தி ரெண்டு, எட்டு ப்ளஸ் ஒன்னே கால், ஒம்பதே கால். இப்படி கிராஸாக வைங்க. பாடி லூஸ் வந்து கிராஸாக வைங்க. பத்தே கால். இது இப்படி வச்சிங்கன்னா ஒம்பதே முக்கால் வந்துடும். இது பத்தே கால்னா இது ஒம்பதே முக்கால் வந்துடும். ஓகே. இடுப்பு எட்டு, ஒன்னே கால், ஒன்றரை. இது வந்து பேட்டர்ன் யூடியூப்பில் பார்த்து போட சொன்னவங்களுக்கு பேட்டர்ன் போட்டு கொடுத்துட்ருக்கேன். இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். குறைந்த கட்டணம். இந்த விலைக்கு யாராலையும் போட்டு தர முடியாது. ஏஹெச் எட்டரை, எட்டரை வருதான்னு இப்படி பார்க்க போகிறோம். எட்டரை அக்யூரேட்டாக இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது.
இதில் பாதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அஞ்சே காலில் பாதி ரெண்டரை, ரெண்டரை ஒரு புள்ளி. நல்லா உள்ளே குடஞ்சி எடுத்துருங்க. முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். இது முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். முக்கால் இன்ச்சு இருந்தால் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒன்றையெல்லாம் வைக்காதீங்க. எட்டரை அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ இடுப்பு ஒம்பதரை, நாலே முக்கால் வைக்கிறேன். முப்பத்தெட்டு இன்ச்சு பாடி, நாலு இன்ச்சு, நாலு இன்ச்சு கரெக்டாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இது நாலு, இது நாலு, இது கால், இது கால், எல்லாமே அக்யூரேட்டாக போட்டோம். இது பேக்கு, இது ரெண்டே முக்கால், இது மூணு ஒரு புள்ளி, எல்லாமே அக்யூரேட்டாக போட்டோம். தச்ச உடனே ரெண்டரையாக மாறிடும், ஷோல்டர் ரெண்டரையாக மாறிடும். இது மாதிரி நீங்கள் வெட்டினீங்கன்னா சிறப்பான இருக்கும். இது முப்பத்தெட்டு இன்ச்சு பாடி நாமக்கல் மாவட்டத்துக்கு போக போகுது பேக்கு. இப்போ ஃப்ரண்ட்டு வரைய போகுது. இப்போ பட்டி மூணு, மூன்றரை, அஞ்சரை, அஞ்சு, மூணு, மூன்றரை. பேக்கில் ரெண்டே முக்கால், அஞ்சே முக்கால் எடுத்துருக்கோம். அஞ்சே கால் மட்டும் வைங்க. கா அரைஞ்சு மைனஸ் பண்ணிங்க, மூணு இன்ச்சு வச்சுங்க. அஞ்சே கால், அஞ்சே கால் அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வித மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இறக்கியிருக்கேன்னு பாருங்கள். அஞ்சரை, அஞ்சே கால், கால் இன்ச்சு கம்மி பண்ணி இறக்குங்க. ஃப்ரண்ட் ஆட்டு எவ்வளோ? பத்து, முப்பத்தெட்டு இன்ச்சு, நாலு இன்ச்சு நவுத்துறேன். முப்பத்தெட்டை மூணாக பிரித்தா முன்னாங்கு பன்னெண்டு, பதிமூணு, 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 மூணாக பிரித்தா முப்பத்தொம்போது, பதிமூணு இன்ச்சு. பதிமூணோட கா அரை இன்ச்சு சேர்த்துங்க, பதிமூணு ரூபா வச்சுருங்க. மூணில் ஒரு பாகம் இருந்தே தீரணும். முப்பத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு, ஆறு, ஒன்றரை, ஒன்றரை. இதில் என்ன விடை வருதோ அதான் வைக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இடுப்பு எல்லாம் சொல்கிறது பார் பக்கம் எல்லாமே அக்யூரேட்டாக இருக்கும். ஓகே, இப்போ இது எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். மூணே முக்கால், மூன்றரை, மூணே முக்கால், மூன்றரை, முப்பத்தெட்டு இன்ச்சு பாடி. கழுத்து இறக்கம் ஆறு. எப்பவுமே கீழே இப்படி இறக்கி விடுங்க. பெண்களுக்கு வந்து முன்னாடி இறக்கமாக தான் இருக்கணும், பேக்கில் கிடையாது. பேக்கில் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், முன்னாடி இறங்கி இருக்கணும். அது எல்லாரும் எய்ம் பண்ணி வெட்டுங்க. முப்பத்தெட்டு இன்ச்சு பாடி. இது வந்து நாமக்கல் மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இதில் பாதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அஞ்சில் பாதி ரெண்டரை. ரொம்ப நெருக்கி வச்சா பாயிண்ட் கூட இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் தள்ளி வச்சிங்கன்னா கூட இருக்கும். ரெண்டு இன்ச்சு தள்ளி வச்சிங்கன்னா பாயிண்ட் இல்லாத மாதிரி இருக்கும். ஒன்றரை இன்ச்சில் வச்சிங்கன்னா பாயிண்ட் இருக்கிற மாதிரி தெரியும். மார்பகம் வேணும்னாக்கா நெருக்கி வைங்க. மார்பகம் எனக்கு வேணாம் சார், பளிச்சுன்னு தேவையில்லை அப்படின்னா தள்ளி வச்சிருங்க. ரெண்டு இன்ச்சு தள்ளி வைங்க. இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அஞ்சரை. இந்த அஞ்சரை இங்கே வைங்க. இப்போ ஃப்ரண்ட்டு கிராஸ் அடிக்க போகிறேன். நூறுரூவாய்க்கு பேட்டர்ன் யாரும் போட்டு தரதில்ல. நூறுரூவாய்க்கு பேட்டர்ன் வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் போட்டு தரேன். எல்லா மக்களும் பயனடைகிறதுக்காக போட்டு தரேன். இப்போ வந்து சி ஒன் முப்பத்தி ஏழு, சி டூ முப்பத்தி எட்டு, இடுப்பு முப்பத்தி ரெண்டு. இப்போ சி ஒன் ஒன்பதே கால் வைக்கிறேன், வச்சுட்டேன். இடுப்பு முப்பத்தி ரெண்டு, மூணு அஞ்சு வேணும். இதை அப்படி வச்சு பார்த்துருங்க. இப்படி நேராக அப்படி வச்சு பார்த்துட்டு முப்பத்தெட்டுனா ஒன்பதே முக்கால் வருதா? ஒன்பதே முக்கால் அக்யூரேட்டாக வருது. இங்கே தான் சி டூ பார்க்கணும். ஒன்பதே முக்கால் வருதா? ஒன்பதே முக்கால் அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஓகே, இப்போ இந்த இடத்துல வச்சுட்டோம். அஞ்சரையில் பாதி ரெண்டே முக்கால். ஏஹெச் எட்டரை. உள்ளே நல்லா கிராஸ் பண்ணி உள்ளே போயிருங்க. எட்டரை வேணும். எட்டரை இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். மேலாக போடாதீங்க, அது மேலாக பின்பக்கம் தான் போடணும். முன்பக்கம் நல்லா தோண்டி எடுத்துருங்க.
எட்டரை அக்யூரேட்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. வேணால் கொஞ்சோண்டு மேலே ஏற்றிக்கலாம். அஞ்சே கால் வைக்க சொன்னேன், அஞ்சே கால் இங்கே வச்சுட்டேன். இங்கே கிராஸ் பண்ணிக்கோங்க, லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. ஹலோ, சரி பாருங்கள், நான் என்னத்தை ஃபோன் பண்ணுறது, நான் என்னத்தை சொல்லுவேன்னு எனக்கே புரியல. போட்டோம், அது நாமக்கலுக்கு போக போகுது. கை வெட்டும் பேச்சுக்குள்ளே போக போகிறோம். இது மாதிரி பேட்டர்ன்கள் நூறுரூவாய்க்கு பேட்டர்ன் வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியான முறையில் பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். ரொம்ப கஷ்டம் கிடையாது. ரொம்ப இது மாதிரி யாரும் யூடியூப்பில் நூறுரூவாய்க்கு போட்டு தரதில்ல, கெட்டியான அட்டையில் போட்டு தரேன். கெட்டியான அட்டையில் இது மாதிரி நீங்கள் வாங்கவே முடியாது. அதனால் யோசனை பண்ணி எது நல்லது கெட்டதுன்னு யோசனை பண்ணுங்கள். ஒரு பேட்டர்னை வாங்கி நீங்கள் வெட்டி பாருங்கள், அப்புறம் அதோட உண்மை தெரியும். ஏழு ஏழரை அரைஞ்சு கூட கைலூஸ் பன்னெண்டு எட்டரை ஏழரை மூணே முக்கால் நான் இறக்குறேன். ஏழரை நான் வைக்கிறேன். இங்கேருந்து ஒன்றே முக்கால் வச்சுக்கோங்க. இது ஏழரை, இது எட்டரை. கை லூஸ் கை லென்த்து ஏழரை. இப்போ கையை வெட்டிட்டு ஃப்ரண்ட்டு பேக்கை வெட்டுவோம். இப்போ ஏழரை இருக்கான்னு பார்ப்போம். ஏழரை எட்டரை அக்யூரேட்டாக இருக்குது, என்ன மாற்றம் இல்லை. ஒரு அக்காக் பண்ணிக்கோங்க. மேலே எந்த அளவுக்கு ரவுண்டு கொடுக்கல, கை வந்து சூப்பராக உட்காரும்.
இப்போ இங்கே கோடு போடும். இதனால் சென்டர் கண்டுபிடிக்கிறதுக்காக இது மாதிரி கை வந்து சூப்பராக வெட்டணும். கையை நல்லா இறக்கி வெட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டு அடுத்தது இது வந்து நாகர்கோவிலுக்கு போகக்கூடிய முப்பத்தெட்டு இன்ச்சு பேட்டர்ன். ரெண்டு பேக்கு எல்லாம் வெட்டிட்டோம். வெட்டின பிறகு இது ரெண்டு ஜாயிண்ட் சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே ஜாயிண்ட் கரெக்டாக இருக்கா? ஒரு புள்ளி கூட இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு புள்ளி கூட இருக்குது. கரெக்டாக எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இது அக்யூரேட்டாக இருக்கணும், இருந்தால் ஓகேன்னு அர்த்தம். இப்போ கை வச்சு பார்க்க போகிறோம். கை பேக்கு பேக்கு மட்டும் முதல்ல வச்சு பார்த்துருவோம். அக்யூரேட்டாக இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு அக்யூரேட்டாக இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு கையை நம்ம வெட்டிருக்கோம். இப்போ பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இது வந்து நாகர்கோவிலுக்கு போகக்கூடிய நூறுரூவா பேட்டர்ன் போட சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்காக பேட்டர்ன் போட்டிருக்கேன். இது மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பேட்டர்ன்கள் குறைந்த கட்டணத்தில் போட்டு தரேன். இந்த விலைக்கு யாருமே யூடியூப்பில் போட்டு தரல. ஏன்னா டைலரிங்கில் பெரிய பணக்காரங்க அதிக பேர் இல்லை, ஏழைகள் தான் ஜாஸ்தி இருக்காங்க. எப்படியாவது இந்த பேட்டர்ன்களை வாங்கி வெட்டி தைச்சாங்கனாக்கா சிறப்பான முறையில் வந்துருவாங்கிறதுக்காக தான் நான் போடுறேன். மூன்றரை ஒரு புள்ளி, மூணு ஒரு புள்ளி, ஆறே முக்கால், ஆறே முக்கால் வச்சுட்டேன். மூன்றரை. இது நாமக்கலுக்கு பேட்டர்ன் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக முப்பத்தெட்டு இன்ச்சு பாடி அவங்களுக்காக பேட்டர்ன் போடுறோம். மூணு ரெண்டரை. எவ்வளோ கீழே கம்மியாக வச்சு மேலே ஏற்றிருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பின்பக்கம் எப்போவுமே ஏறி இருக்கணும், அப்போ தான் ஜாக்கெட் வந்து அற்புதமாக இருக்கும்.
இது மூணு, இது ரெண்டரை. இடுப்பு முப்பத்தி ரெண்டு, எட்டு மைனஸ் அரை, ஏழரை வச்சா போதும். ஒரு புள்ளி கூட வித்தியாசம் வந்துடக்கூடாது. முப்பத்தி ரெண்டு எட்டு ஏழரை வைங்க போதும். அரைஞ்சு மைனஸ் பண்ணிங்க, பின்னாடி அரைஞ்சு கூட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லாமே வெட்டிட்டோம். வெட்டின பிறகு கரெக்டாக அப்படி வச்சு பார்க்கணும், அக்யூரேட்டாக இருக்கா, அந்தந்த கோட்டில் வந்து அது மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். அந்த கோட்டில் மேட்ச் ஆகுது. கை எல்லாமே இந்த கோட்டில் தைச்சு அழகாக கீழே போட்டுருவாங்க. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினா சிறப்பான முறையில் இருக்கும். இது பட்டி, இது ஃப்ரண்ட்டு, இது நாமக்கல் மாவட்டத்துக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு கை எல்லாம் வெட்டிருக்கோம். இதே மாதிரி வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கணும். வாருங்கள், இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். நூறுரூவா பேட்டர்ன் வாங்கணும்னு இருப்பவங்க இந்த ஃபோன் நம்பரை பார்த்து உடனே புக் பண்ணுங்கள்.